நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போறோம்னா, தர்மத்தின் வாழுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த எஸ்எஸ்கே எப்படியாச்சும் ஏமாற்றி நம்ம தாலி கட்டுற மாதிரி இந்த ரேவதி முன்னாடி நின்று கண்டிப்பாக இந்த ரேவதியோட புள்ள யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை கொன்னுடுன்னு ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை கூட தெரியாமல் இந்த ரேவதி எஸ்எஸ்கே உண்மையிலே தெரிந்துட்டான், கண்டிப்பாக தாலி கட்டிட்ட போகிறோம், நம்ம புள்ள கௌதம் தான் அப்படின்ற உண்மையை வந்துட்டு சொல்லிடலான்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு உண்மை வந்துட்டு தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம கௌதம் வந்துட்டு தெரிஞ்சுக்குவான் அப்படின்றத வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட நிலைமையும் இந்த ரேவதியோட நிலைமையும் ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு நம்ம கௌதம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அதில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு குழப்பம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்றது இப்போதாங்க நம்ம கௌதமுக்கே புரிஞ்சிருக்கு. அட பாவி, இவ்வளோ நாளாக வந்துட்டு எங்கள் அம்மாவை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் கை குழந்தையிலே என்னை வந்துட்டு ஏமாற்றிட்டு தனியாக வந்துட்டு தவிக்க விட்டுட்டு இப்போ உன்னுடைய சுயரூபத்துக்காக இப்படி வந்துட்டு ஒரு வேஷத்தை போட்டுட்டு இருக்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு காரணமாக நம்ம இலக்கியாவும் ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் தாங்க இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்திலே வந்துட்டு நம்ம கௌதம் எவ்வளோவா வலுக்கட்டாயமாக கேட்டுட்டு இருந்தாங்க, என்னுடைய அப்பா யார், அவன் வந்துட்டு உங்களை ஏமாத்தணும் யார் சொல்லுங்கம்மா, கண்டிப்பாக வந்துட்டு அவனுடைய சாவி என்கிட்ட தான், கண்டிப்பாக உங்களை இந்த ஒரு நிலைமைக்கு விட்டதை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு குழந்தையிலேருந்து என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க, அவன் வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையில நம்மளை தவிக்க விட்டுட்டு அவன் சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு ஒரு கேள்வியை நம்ம கௌதம் இந்த இலக்கியா கிட்டயும் நம்ம ரேவதி அம்மா கிட்டயும் உச்சரிச்சாங்க. ஆனால் அது எதுவுமே வந்துட்டு பெருசு படுத்தாமல் ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம ரேவதி எல்லாத்தையுமே வந்துட்டு தாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்த சோதனையும் நம்ம கௌதமுக்கு வந்த சோதனையும் நினச்சா ரொம்பவே வந்துட்டு மனசு சங்கடமாக இருக்குங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ரேவதி நினச்சிட்டு இருக்காங்க எஸ்எஸ்கே வந்துட்டு முன்ன மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் யாராச்சும் ஒருத்தனை அழிச்சிடணும், உண்மையான குழந்தை யாருன்னு தெரிஞ்சாவா அவனை நிரந்தரமாக கொன்னுட்டிங்களான்னு கண்டிப்பாக வாழ்நாளில் வந்துட்டு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்துட்டு இந்த ரேவதி கிட்டையும் இல்லை இந்த இலக்கியா கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு உண்மையை வந்துட்டு வர வைக்க முடியாது. அதனால் திரும்ப நான் பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்ற மாதிரி இந்த ரேவதியோட காலில் விழுந்து மன்னிச்சிரு ரேவதி அப்படின்னு இந்த மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே வந்துட்டு இழந்து போன உன்னுடைய வாழ்க்கையை இப்போ நான் திரும்ப தரப்போகிறேன், இவ்வளோ நாளாக வந்துட்டு நான் ஒரு பாவ கணக்கில் வந்துட்டு ஒரு மன்னிப்பே இல்லாமல் தவியாக தவிச்சிட்டுன்ற மாதிரி மன்னிப்பு கேட்டால் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நாடகாடி இப்போ கௌதம் தான் அவனுடைய புள்ள அப்படின்ற உண்மை இந்த ரேவதியோட வாயிலே வர வைக்கிறதுக்காக தாங்க ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்கேங்க. நம்ம எஸ்எஸ்கே கையில் இருக்கிற தாலியை பார்த்துட்டு இந்த தாக்ஷானிக்கு பேரதிர்ச்சி. எனக்கு தெரியாமல் நீ வேறு ஏதாச்சும் கல்யாணம் இது பண்ண போறியா, எதுக்கு எஸ்எஸ்கே இந்த தாலி, உண்மையை சொல்லு, ஆனால் வந்துட்டு எனக்கு ஏதாச்சும் ஒரு உண்மை தெரிய வந்துச்சு கண்டிப்பாக நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன், எல்லாருமே கொன்னுடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே அவனுக்கு உயிர் மேலேயே வந்துட்டு கொஞ்சம் பயம் வருதுங்க. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்களான்னு ரேவதி கிட்டேருந்து எப்படியாச்சும் ஏமாற்றி அவனுடைய குழந்தை யாருன்னு கண்டுபிடிச்சிடலான்னு தவியாக தவிச்சிட்டு இருக்கான். இந்த பக்கம் இந்த தாக்ஷாயணி கிட்ட வசமாக சிக்கிட்டுங்க. கண்டிப்பாக தாக்ஷாயணி நம்மளை கொல்லவும் தயாராக இருப்பா, கொஞ்சம் கூட வந்துட்டு தயங்க மாட்டா அப்படின்ற ஒரு மன பயமும் இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் வரப்போகிற எபிசோடில் இறுதி கட்டத்தில் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் ரெண்டு குடும்பத்தாருக்கும் தெரியணும். இவனுடைய நிலைமையை வந்துட்டு அடித்து செருப்பால் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வரட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கௌதமோட ஆக்ரோஷத்துக்கும் நம்ம கௌதமோட இந்த கோவத்துக்கும் கண்டிப்பாக பலியாடா நம்ம எஸ்எஸ்கே சிக்க தாங்க போகிறாங்க. இப்பயாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே சிக்கியும் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம கௌதம் காலில் விழுந்து எப்படியாச்சும் உயிர் பிச்சை கேட்டு அந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்க ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெள்ளை காலில் தட்டு போங்க.